ஆக்டோபஸ் பேய் கணவாய். The octopus news magazine online தோன்மோ என்னும் இணையதள சமூகம் ஆக்டோபஸ், கணவாய்கள், சிப்பிகள் போன்றவற்றின் உயிரியல், பன்முகத்தன்மை ஆகியவற்றை ஆராய்ந்து கட்டுரைகள் வெளியிடும் நிறுவனம். இந்த நிறுவனம் அக்டோபர் எட்டு இருநூறு ஏழு மைனஸ் மாண்டு முதன் முதலில் உலக ஆக்டோபஸ் தினத்தை அறிவித்தது. அதன்படி இன்று வரை அக்டோபர் எட்டு மைனஸ் தேதி ஆக்டோபஸ் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆக்டோபஸ்க்கு எட்டு உணர்ச்சி கொடுக்குகள் உள்ளன. அவை இரண்டு கால்கள், ஆறு கைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஆக்டோபஸின் உணர்ச்சிக் கொடுக்குகளின் எண்ணிக்கை எட்டு என்பதால் தான் அக்டோபர் எட்டு மைனஸ் தேதி உலக ஆக்டோபஸ் தினமாக அறிவிக்கப்பட்டது. ஆக்டோபஸில் ஏறத்தாழ முன்னூறு மைனஸ்க்கும் மேற்பட்ட வகைகளுண்டு. பெரும்பாலும் அவை கடல்களையும் கடற்பரப்புகளையும் உறைவிடமாக கொண்டிருக்கும். நண்டுகள், இறால்களை உணவாகக் கொள்ளும். பொதுவாக ஆக்டோபஸ் பதினாறு அடிவரை வளரும். ஐம்பது கிலோ எடை கொண்டதாகவும் இருக்கும். பசிபிக் பெருங்கடலில் வாழும் ராட்சத ஆக்டோபஸ் தான் உலகிலேயே மிகப்பெரிய ஆக்டோபஸ். தாம் ஆக்டோபஸ் மிமிக்கஸ் எனப்படும் ஆக்டோபஸ் வகை வெளிர் பழுப்பு நிறத்தில் இருக்கும். ஆனால் ஆபத்தை உணர்ந்தால் வெள்ளைக்கோடுடன் பழுப்பு நிறத்தில் தன்னை மாற்றிக்கொள்ளும் இயல்பு கொண்டது. நீல வளையம் கொண்ட ஆக்டோபஸ் தான் மிகவும் நச்சுத்தன்மை வாய்ந்த ஆக்டோபஸ் இனம். அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் ஆக்டோபஸ் நீண்டகால மற்றும் குறுகிய கால நினைவாற்றல் கொண்டவை என்று கூறுகின்றனர். அவற்றால் மனிதர்களையும் அடையாளம் காண முடியுமா? அவை மிகவும் புத்திசாலித்தனம் வாய்ந்த உயிரினம் என்கின்றனர் ஆராய்ச்சியாளர்கள். பெரும்பாலும் ஆக்டோபஸ்கள் கடுஞ்சிவப்பு நிறத்தில் காணப்படும். அவை ஓய்வெடுக்கும் நேரத்தில் பிங்க் நிறத்தில் தோற்றமளிக்கும். ஆக்டோபஸ்களின் ரத்தம் நீல நிறத்தில் இருக்கும். இவற்றுக்கு மூன்று இதயம் உண்டு. இதன் மூளை டோனட் வடிவத்தில் இருக்கும். ஆக்டோபஸின் விஷத்தில் டெட்ரோடோடாக்சின், ஹிஸ்டமைன், ட்ரிப்டமைன் போன்ற நச்சுக்களை உற்பத்தி செய்யும். இந்த விஷம் மனித உடலில் பரவினால் பார்வையிழப்பு, மூச்சு பிரச்சனைகள், இருதய பாதிப்புகளை ஏற்படுத்தும். இறப்பு நிகழவும் வாய்ப்பு உள்ளது. ஒருமுறை இனப்பெருக்கத்தில் ஈடுபட்டால் அதற்கு பின் ஆண் ஆக்டோபஸ்கள் அதிகபட்சம் சில மாதங்களே உயிர் வாழும். ஒரு பெண் ஆக்டோபஸ் நான்கு லட்சம் முட்டைகள் வரையிடும். அந்த முட்டைகள் பொரிய ஐந்து மாதங்களாகும். அத்தனை நாட்களும் அந்த பெண் ஆக்டோபஸ் இரவு பகல் பாராமல் முட்டைகளை பாதுகாக்கும். இதனால் பெரும்பாலும் அந்த காலகட்டத்தில் உணவுகளை கூட தவறவிடுகிறது. அதிகபட்சம் பெண் ஆக்டோபசுகள் தன் முட்டைகள் பொரிந்த பின் ஒரு சில நாள்களே உயிர் வாழ்கின்றன. உருமாற்றம் மற்றும் நிறமாற்றம். இரையை வேட்டையாடவும் எதிரிகளிடமிருந்து தப்பிக்கவும் பேய் கணவாய்கள் உருமாறுகின்றன. இதற்காக பேய் கணவாய்கள் உடலில் தனித்துவமான தோல் உயிரணுக்கள் அமைந்துள்ளன. மேலும் இவற்றின் உடலில் உள்ள பல்வேறு நிறங்களைக் கொண்ட நிறமிகளின் மூலம் நிறம் மாறுகின்றன. இந்த பண்பை வெளிப்படுத்துவதில் நடிக்கும் பேய் கணவாய் என்ற இனம் குறிப்பிடத்தக்கதாகும்.